Vijayakanth, மைக் மோகன், சத்யராஜ், தேங்காய் சீனிவாசன், ஜனகராஜ், GKS, Nalini, Anuradha, Y Vijaya என்று பெரிய நட்சத்திரங்கள் ஒன்று சேர்ந்து நடித்த திரைப்படம்தான் நூறாவது நாள். நூறாவது நாள் படம் என்றாலே உடனே நமக்கு எல்லோருக்கும் நினைவுக்கு வரும் ஒரு சம்பவம். 9 கொலை செய்த ஒருவர் இந்த படத்தை பார்த்துவிட்டுதான் அந்த கொலைகளுக்கு மூல காரணமானது இந்த படம்தான் தனக்கு அந்த உத்வேகத்தை கொடுத்தது 100 என்று 100வது நாள் படத்திற்கு அந்த நபர் கோர்ட்டில் சாட்சி செய்து சொன்னார். அந்த அளவுக்கு இந்த படம் கொடூரமானதா, வில்லத்தனம் நிறைந்ததா என்பதை அதன் கதையும் அதனுடைய மேக்கிங்கும் பார்த்தால் தெரியும். வாருங்கள் பார்ப்போம். துண்டு துக்குடா வேடங்களில், சின்ன சின்ன வேடங்களில் வந்து போய் கொண்டிருந்த சத்யராஜ் இந்த படத்தில் 100வது நாள் படத்தில் நடித்த அந்த வில்லத்தனம் எல்லோரையும் திரும்பி பார்க்க வைத்தது. அவருடைய மொட்டை அடித்து கொண்டு ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுக்கொண்டு அவர் முறைத்து கொண்டும் சிரித்து கொண்டும் செய்த அந்த வில்லத்தனம், வில்லாதி வில்லன் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்து விட்டானையா என்று எல்லோரும் ரசிக்க வைத்த வில்லத்தனம். 100வது நாள் படத்தில் இருந்துதான் சத்யராஜின் கலை பயணம் வேகம் எடுத்தது. அதற்கு தூண்டுகோலாக உடந்தையாக இருந்தவர் இயக்குனர் மணிவண்ணன். கோபுரங்கள் சாய்வதில்லை, இளமை காலங்கள் போன்ற சமூக படங்களில் தன் முத்திரையை பதித்த இயக்குனர் மணிவண்ணன் சஸ்பென்ஸ் த்ரில்லர் படங்களையும் தன்னால் தர முடியும் என்று நிரூபித்த படம் 100வது நாள். வெள்ளி விழா நாயகனாக வலம் வந்த மோகன் தனது இமேஜ் பற்றி கவலைப்படாமல் கொலைகாரனாக நெகட்டிவ் வேடத்தில் 100வது நாள் படத்தில் நடித்திருந்தார். 80களில் வளரும் நாயகனாக இருந்த விஜயகாந்த் மோகனுக்கு அடுத்தபடியான முக்கிய வேடத்தில் கிட்டத்தட்ட இரண்டாவது கதாநாயகன் வேடத்தில் நடித்த படம் இது. இந்த திரைப்படம் 100 ரோஜுலு என்ற பெயரில் தெலுங்கில் டப் செய்யப்பட்டது. இந்த திரைப்படம் 100 டேஸ் என்ற பெயரில் ஹிந்தியிலும் தயாரிக்கப்பட்டது. இந்த படம் வெளியான சமயத்தில் தனது நெருங்கிய உறவினர்கள் 9 பேரை கொலை செய்த ஜெயபிரகாஷ் என்பவன் 100வது நாள் படத்தை பார்த்துவிட்டு தான் அந்த கொலைகளை செய்ததாக காவல்துறையினிடம் வாக்குமூலம் கொடுக்க அந்த படத்திற்கு பரபரப்பான விளம்பரமாகிவிட்டது. படம் வசூலை வாரி குவித்தது. திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள்: படத்தொகுப்பு பி கந்தசாமி, பாடல்கள் வைரமுத்து, முத்துலிங்கம், புலமைப்பித்தன், இசை இளையராஜா, ஒளிப்பதிவு ஏ சபாபதி, தயாரிப்பு SNS Thirumal, கதை வசனம் இயக்கம் மணிவண்ணன்.
சென்னை தேவி திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிய the eyes of the Laura Mars என்ற ஆங்கில படத்தை அப்பட்டமாக தழுவி தமிழில் உருவாக்கப்பட்ட படம் 100வது நாள். பின்னர் நிகழப்போகும் மரணம் ஒரு இளம் பெண்ணுக்கு முன்னதாகவே கனவில் தெரிய வருவதும் அவர் அதை தடுக்க முயல்வதும் தான் இந்த படத்தின் கதை கரு. 100வது நாள் படத்தின் கதை என்ன? கதை சுருக்கம் பார்ப்போம். மோகனும் நளினியும் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தும் தம்பதி. நளினிக்கு அக்கா ஒருவர் இருக்கிறார். ஒரு நாள் அந்த அக்கா இறந்து விடுவது போல் நளினிக்கு கனவு வருகிறது. இந்த கனவு வந்த சில நாட்களில் நளினி கண்டது மாதிரியே மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு அவரது அக்கா மரணமடைகிறார். இந்த கொலை நடந்ததற்கான காரணமோ கொலையாளியை பற்றிய தகவல்களோ எதுவும் கிடைக்காமல் காவல்துறையினர் திணறுகின்றனர். சகோதரியின் கொலை நடந்த அதிர்ச்சியில் இருந்து மீள முடியாமல் தவிக்கும் நளினிக்கு அடுத்ததாக மீண்டும் ஒரு கனவு வருகிறது. இந்த கனவிலும் ஒரு பெண் கொலை செய்யப்படுகிறாள். முந்தைய கனவைப் போலவே இந்த கனவும் பலித்து விடக்கூடாதே என்று பதைப்பதைப்புடன் தன் கனவில் வந்த பெண்ணை தேடி கண்டுபிடித்து காப்பாற்ற நினைக்கிறார் நளினி. தனது அண்ணன் முறை உறவினரான விஜயகாந்தின் உதவியுடன் கனவில் வந்த அந்த பெண்ணை கண்டுபிடித்து எச்சரிக்கை செய்யும் முயற்சியில் ஈடுபடுகிறார் நளினி. அந்த பெண்ணை கண்டுபிடிக்கும் போது அவள் கொலை செய்யப்படுவதை பார்க்கிறார் நளினி. கொலைகாரன் நளினியை பார்த்துவிட ஒரு வழியாக அவனிடமிருந்து தப்பித்து வீட்டுக்கு வருகிறார் நளினி. வீட்டில் நளினிக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது. நளினிக்கு கிடைத்திருக்கும் அந்த தடயங்களின்படி தனது கணவன்தான் இந்த கொலைகளை செய்தவன் என்ற விஷயம் தெரிய வருகிறது. தனது உண்மையான முகத்தை தெரிந்து கொண்ட காரணத்தால் மனைவி என்று கூட பாராமல் நளினியை கொலை செய்ய துணிகிறார் மோகன். சரியான நேரத்தில் அங்கு வரும் விஜயகாந்த் நளினியின் உயிரை காப்பாற்றுவதுடன் குற்றவாளி மோகனை பிடித்து சட்டத்தின் முன் நிறுத்துகிறார். இதுதான் 100வது நாள் படத்தின் கதை சுருக்கம். 100வது நாள் படம் சத்யராஜை ஒரு சிறந்த வில்லனாக அடையாளப்படுத்தியது. அதே போல விஜயகாந்த், மோகன் இவர்களும் அந்த படத்திற்கு மிகப்பெரிய பெரும் பலமாக இருந்தனர். படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டானது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.